இன்று புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் சித்தாபுதூர் அரசு மகளிர் பல்தொழில் கல்லூரி முன் உலக தாய்மொழி நாள் பேரணி நடைபெற்றது. தமிழ் ஆர்வலர்கள், கல்லூரி மாணவ மாணவியர் ஆயிரம் பேர் சாலையில் முழங்கியவாறு கோவையில் நடத்திய பேரணி. ஐக்கிய நாடுகள் சபையின் கல்வி, அறிவியல், கலாச்சார அமைப்பானது உலக நாடுகளில் உள்ள அனைத்து தாய்மொழிகளை சார்ந்தவர்களும் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் நாளை உலக தாய்மொழி நாளாக கொண்டாடுமாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரம் ஆண்டு முதல் உலகம் முழுவதும் உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இருபத்தி ஐந்தாவது உலக தாய்மொழி நாள் உலகம் முழுவதும் இன்றைய தினம் கொண்டாடப்படுகின்றது. kovai மாநகரில் இரண்டாயிரத்து ஒன்பது முதல் உலக தாய்மொழி நாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. பதினாறாவது ஆண்டான இன்று kovai Siddhapudur அரசு மகளிர் பல்தொழில் கல்லூரி முன் பேரணி தொடங்கி kovai வ உ சிதம்பரம் பூங்காவில் நிறைவு பெற்றது. பேரூராதீனம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளார், தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக மேனாள் சி சுப்பிரமணியம் அவர்களும் தலைமையேற்று நடத்தினர். kovai மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவர்கள், அனைத்திந்திய தமிழ்ச்சங்க பேரவை, தமிழ் காப்பு கூட்டு இயக்கம், தமிழ் இலக்கிய சமுதாய அமைப்புகள், பேராசிரிய பெருமக்கள், ஆசிரியர்கள், கல்வியாளர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் என ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்டு தாய்மொழியே பயிற்று மொழி, தாய்மொழியே ஆட்சி மொழி, தாய்மொழியே நீதிமன்ற மொழி, தாய்மொழியே வழிபாட்டு மொழி என நம் வாழ்வில் அனைத்து நிலையிலும் நம் தாய்மொழியை பயன்பாட்டு மொழியாக்க நம்மால் இயன்ற பங்களிப்பை வழங்குவோம் என்று முழக்கமிட்டனர்.
வங்காளதேசத்திலே டாக்கா பல்கலைக்கழகத்திலே வங்க மொழி முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக மாணவர்கள் களத்தில் இறங்கி போராடினார்கள். அதிலே ஒன்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் உயிரை நீத்தார்கள். அதை நினைவு கூறக்கூடிய வகையிலே ஐக்கிய நாடுகள் சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டிலே பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதியை உலக தாய்மொழி நாளாக அறிவித்தது. அதனுடைய தொடர்ச்சியாக நம்முடைய தஞ்சை பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் துணைவேந்தர் முனைவர் சி சுப்பிரமணியம் ஐயா அவர்களுடைய நல்ல முயற்சியோடும் நம்முடைய ஆதீனங்களுடைய ஒருங்கிணைப்போடும் பல்வேறு தமிழ் அமைப்புகளுடைய ஒத்துழைப்போடும் பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணி திட்டம் மற்றும் தமிழ்துறை போன்றவற்றினுடைய ஒத்துழைப்போடும் இந்த பேரணி கடந்த பதினாறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றது. எங்கும் தமிழ், எதிலும் தமிழ், எல்லாம் தமிழ் என்கின்ற அரசினுடைய கொள்கையை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையிலே இது அமைகின்றது. பயிற்று மொழியாக தமிழ் இருக்க வேண்டும், வழிபாட்டு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும், ஊடகங்களிலே தமிழ் கலப்பில்லாமல் வழங்கப்பட வேண்டும், இசை அரங்குகளிலே தமிழ் இருக்க வேண்டும், உயர்நீதிமன்றத்திலே வழக்காடு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த பேரணி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்றது. ஒவ்வொருவருக்கும் அவருடைய தாய்மொழியினுடைய உணர்வு மேம்பட வேண்டும் என்பதற்காக இந்த பேரணி நடைபெறுகின்றது.